அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி இருபத்தா இருபத்தி மூணாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நாளில் கடந்த மூன்று நாட்களாக ரஃபா பார்டரில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பது இன்றைய பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தி. அது ரஃபா பார்டர் வழியாக அரைகுறையாக வந்து கொண்டிருந்த உணவுப் பொருட்களும் தடுக்கப்பட்டு விடுகின்றன ரெண்டு விதத்தில். ஒன்று, இஸ்ரேல் அந்த வாகனங்களை வான்வெளியிலிருந்து தாக்குகிறது. இன்னொன்று, குடியேற்ற பகுதிகளில் வாழ்ந்த வந்தேரிகள் அதனை தொடர் போராட்டங்கள் வழியாக நிறுத்தி பார்க்கிறார்கள். இந்த போராட்டக்காரர்களை எளிதாக போராளிகள் குழுக்கள் வீழ்த்திவிட முடியும். அவர்கள் அப்பாவிகளை வீழ்த்த வேண்டாம் என்று விட்டுவிட்டார்கள். ஆனால் அரசல் புரசலாக காட்டிய பயத்தில் அவர்கள் ஓடிவிட்டார்கள். ஆக கடந்த மூன்று நாட்களாக கிடைத்து கொண்டிருந்த மினிமம் உணவும் கிடைக்கவில்லை என்ற நிலையில் இந்த போரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மீட்பு போரில் தங்களை தந்து கொண்டிருக்கின்ற பாலஸ்தீன போராளிகள். இப்பொழுது கான் யூனிஸ் நூற்றி இருபத்தி மூன்று நாட்களிலும் மிகப்பெரிய போர்க்கள மையமாக இருந்தது. இப்போது அந்த கான் யூனிஸ் பகுதியிலிருந்து இஸ்ரேலிய படைகள் பெருமளவில் பின்வாங்கி இருக்கின்றன. மீதி உள்ளவை அழிந்து கொண்டு இருக்கின்றன. எங்கெங்கே எத்தனை பேரை அழித்தோம் என்பதை போராளிகள் குழுக்கள் அறிக்கைகள் மூலம் தந்து கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு நீண்ட பட்டியலாக அமையும். ஆனால் வழக்கம் போல இவர்கள் ஃபார்ட்டிஃபைடு ஹவுசஸ் என்று சொல்லக்கூடிய பாதுகாக்கப்பட்ட வீடுகள் என நினைத்து கொண்டு அமரும் இடங்களில் வைத்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு வீடுகளில் அவர்களே கொண்டு வந்த வெடிபொருட்கள் வெடித்து இறந்திருக்கிறார்கள். இப்படி தங்களை தாங்களே மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் வான்வெளி தாக்குதல் கடந்த பத்து பதினைந்து நாட்களாக அந்த கான் யூனிஸ் பகுதியில் அதிகமாகப்பட்டதா மக்கள் அங்கிருந்து புலம்பெயர்ந்து ரஃபா பார்டருக்கு சென்று விட்டார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். அங்கே அவர்களாகவே சின்ன சின்ன டெண்டுகளை போட்டு குடியிருக்கிறார்கள். இப்பொழுது அது மெல்ல மெல்ல ஏறத்தாழ ரெண்டு லட்சம் மக்கள் அந்த பார்டரிலே குடியமர குடியமர்ந்து விட்டார்கள். இப்பொழுது இஸ்ரேல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நீங்கள் நார்தன் காசாவுக்கு சென்று விடுங்கள், இல்லையேல் நாங்கள் குண்டு போட்டு அழிப்போம் என்று சொல்லியிருக்கிறது. அது இப்பொழுது மலிவான ஒரு இலக்காக இந்த அப்பாவி மக்கள் ஒதுங்கும் இடங்களை தேடுகிறது.
அது நார்தன் காசாவுக்கு போங்கள், வடக்கு காசாவுக்கு போங்கள் என்று சொல்வதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், வடக்கு காசா பாதுகாப்பான பூமியாம் அது சொல்லுகிறது. ஆனால் அங்கேயும் சில நேரங்களில் குண்டுகளை போட்டுக்கொண்டு இருக்கிறது. ஆனால் முழுமையாக அது ஹமாஸோடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்று ஹமாஸ் சொல்லவில்லை, இஸ்ரேலிய பத்திரிகைகள் சொல்லுகிறது. நாமும் நடக்கின்ற நிகழ்வுகளை வைத்து முடிவுக்கு வருகின்றோம். ஆக இப்பொழுது முழு பார்வையும் ரஃபா பார்டருக்கு பக்கத்தில் போயிருக்கிறது. இப்பொழுது இஸ்ரேல் ரெண்டு திட்டங்களை அறிவித்திருக்கிறது. அதுதான் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒன்று, அக்டோபர் ஏழில் இந்த போராளிகள் குழுக்கள் காசா பகுதிக்கு வெளியிலே வந்து, அதை நான் காசா வளாகம் என்க்ளேவ் என்று சொல்வார்கள், காசா வளைவு என்று சொல்லுகிறேன். அந்த பகுதியில் இருந்த மக்களெல்லாம் அடித்து விரட்டப்பட்டார்கள். இப்பொழுது பணம் தருகிறேன் போங்கள் என்று சொன்னாலும் அவர்கள் வருவதற்கு தயாராக இல்லை. அந்த இடத்தில் ஒரு கிலோமீட்டர் ஆழத்திற்கு ஒரு அகழியை தோண்டுகிறதாம். ஒரு முறைக்கு இருமுறை நாம் கவனிக்க வேண்டியது ஒரு கிலோமீட்டர் ஆழத்திற்கு. அங்கே ஒரு சின்ன கடலே வந்துவிடும். அந்த ஆழத்துக்கு அதை ஒரு பஃபர் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துகிறதாம். இதில் இஸ்ரேலுடைய முட்டாள்தனங்கள் நிரம்பவே தெரிகிறது. ஒன்று, அக்டோபர் ஏழுக்கு வித்திட்டது வெறும் அக்டோபர் ஏழு அல்ல, அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் அடிக்கடி இந்த பதிவில் சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் ஏழுக்கு முன்னாலேயே பல ஆண்டுகள் நீடித்தா கூட இந்த யுத்தத்திற்கு என்ன செய்வது என்பதை பற்றி போராளிகள் குழுக்கள் விவாதித்து முடிவெடுத்திருக்கிறார்கள். நேற்று நான் உங்களுக்கு அதிசயமான ஒரு தகவலை சொன்னேன். காசா பகுதியிலிருந்து வெளியேறிய இஸ்ரேலிய இராணுவத்தை அகற்றிவிட்டு அவர்கள் சொந்த படைகளை கொண்டு நிவாரணங்களை செய்கிறார்கள் அரசு ஊழியர்களுக்கு. அதாவது காசாவில் தான் அல் கா அல் காசம் பிரிகேட்ஸோட அரசாங்கம் நடக்கிறது. அவர்கள் அங்கே சம்பளம் கொடுத்துருக்கிறார்கள். அப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் திட்டம் போட்டு இருக்கிறார்கள். இடையிலே ஒரு வரியை நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதத்திற்கு முன்னால் அவர்கள் ரமலானிலும் ரமலானுக்கு பிறகும் எப்படி சண்டையிடுவது என்பதை பற்றி அறி திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை. ஆக ஒரு நீண்ட நெடிய திட்டத்தை வைத்து கொண்டு தான் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். ஆக அக்டோபர் ஏழில் நடந்தது ஏதோ திடுதிப்பு என்று நடந்துவிட்டது. அங்கே ஆழமாக அகழியை தோண்டிவிட்டால் இனிமேல் தாண்டி வரமாட்டார்கள் என்பதெல்லாம் முட்டாள்தனம். அவர்கள் முன்னவே அதை திட்டமிட்டதில் உன்னுடைய இன்டெலிஜென்ஸ், அதாவது வேவு பார்க்கும் திறன், உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க என்ன செய்துட்டாங்க, முதல்ல கணக்கு பார்த்துட்டாங்க. உன்னுடைய வெப்சைட் எல்லாத்தையுமே, இராணுவ வெப்சைட் எல்லாத்தையுமே கடத்திட்டாங்க, ஹைஜாக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணி அதில் என்னென்ன இது இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒன்றா இஸ்ரேல் புரிஞ்சுக்கணும், அக்டோபர் ஏழில் நடந்த சம்பவத்துக்கு இஸ்ரேல் இராணுவம் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு பத்து மணி நேரம் ஆச்சு. இந்த பத்து மணி நேரத்தில் பதட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினரே அவர்கள் கொலை செய்தார்கள்.
முன்னாலெல்லாம் அந்த செய்தியை எழுதுகின்ற போது அக்டோபர் ஏழு ஹமாஸ் தாக்குதல் ஆயிரத்தி இரநூறு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்று எழுதுவார்கள். இப்பொழுது ஊடகங்களுக்கு அதில் நம்பிக்கை போய்விட்டது. ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி இரநூறு பேரில் முதல்ல ஆயிரத்தி நானூறு என்று சொன்னார்கள், பின்னர் ஆயிரத்தி இரநூறு என வந்து விட்டார்கள். அதில் பெரும்பாலோர் இஸ்ரேலிய இராணுவத்தினால் கொலை செய்யப்பட்டவர்கள் என்று தெரிந்ததனால் அவர்கள் இப்பொழுது பொத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள் அந்த ஆயிரத்தி இரநூறு பேர் என்பதை எழுதுவதில்லை. ஆக அந்த தாக்குதலில் உன்னுடைய அகழி இருந்தால் அதுக்கும் சேர்த்து பிளான் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரு அகழி இருக்கே அதை எப்படி கடந்து போகிறது எப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. இப்போ இதில் சுயப்பிரசவமாக இன்னொரு உண்மை வெளியில் வருதுல்ல, உனக்கு இனிமே காசா பகுதி உனக்கு இல்லைன்னு நீ முடிவு பண்ணிட்ட. காசா பகுதியை சுற்றி நம்ம வந்து அகழி தோண்டி தான் தப்பிச்சுக்கணுங்கிற முடிவுக்கு வந்திருக்க. அப்போ காசா பகுதி யாருக்கு? காசா பகுதி இந்த போராளிகள் குழு நம்ம இது நிர்வகிப்பார்கள். உனக்கு உன்னுடைய இன்டெலிஜென்ஸில் நம்பிக்கை இல்லை. ஏழு வகையான வேவு பார்க்கும் இயந்திரங்களை வைத்திருந்தாய், அதுவும் உனக்கு நம்பிக்கை இல்லை. உன்னுடைய கட்டுமானங்களில் உனக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ ஒரு அகழி கீழே நீ வந்து உன்னுடைய நம்பிக்கையை திணித்து கொண்டு வாழ முயற்சி செய்கிறாய், அது வெற்றி பெறாது. அப்போ ஒரு அக்டோபர் ஏழை நீ இனிமே தடுக்கணும்னு சொன்னால் அவன் அதுக்கு அப்பனுக்கு திட்டத்தை கொண்டு வருவான், அதில் நீ தப்பிக்க மாட்ட. இன்றைக்கி பொது அறிவு என்ன சொல்லுதுன்னா, மாடர்ன் வார்ஃபேர் என்பது தற்காலிக யுத்தங்கள் என்பது வான்வெளியில் நடப்பது தான். மிசில் அட்டாக்கு, ஏர் அட்டாக்கு என்று தான் வருகிறது. வானத்தில் பறந்து தாக்குதல் தான். நீ அகழியை தோண்டி என்ன செய்ய போகிற? அப்போ இது ஒரு முட்டாள்தனமான திட்டம் என தெரிகிறது. ரெண்டாவது, நீ உன்னுடைய எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டத்திலையும் உன்னை பாதுகாக்க முடியும் என்ற அந்த முறைமைகளில் நீ நம்பிக்கை இழந்து விட்டாய். ஒரு அகழியை தோண்டி தப்பிச்சுக்கிடுவாங்கிற இதுக்கு வந்துட்டேன். இது ஒரு எக்ஸாம்பிள் இல்லை. இனிமேல் இந்த பக்கம் வாங்க, ஃபிலாடெல்ஃபியா. ஏங்க ஈஜிப்ட் பார்டரில் ஃபிலாடெல்ஃபியான்னு சொல்லி பதினாலு கிலோமீட்டருக்கு நீளமாக வேலி அமைப்பேன், இல்லைனா நான் கையில் வச்சுக்கிடுவேன்னு சொல்கிறேன். எகிப்து இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டுது. அப்போ அந்த பக்கமும் உனக்கு பயம் இருக்குது. அந்த பயத்தையும் உன்னால் தீர்க்க முடியவில்லை. அப்போ இதை நேர திருப்பி பாரு. காசா பகுதி ஒரு பகுதியில் அகல், இன்னொரு பகுதியில் ஃபிலாடெல்ஃபியா இது. நீ அதில் ஜெயித்தா கூட அந்த அந்த பாதையை கையில் எடுப்பதில் ஜெயித்தா கூட ஹமாஸுக்கு சேஃபாக இருக்கும் இது காசா பகுதி. அதில் இருந்து அது பிறகு அவங்க வந்து எல்லா விதமான தாக்குதலையும் நடத்துவார்கள். இப்போ ஒரு புது செய்தி வந்திருக்குல்ல, ஹிஸ்புல்லா டனலு அப்பர் கலீலியை தாண்டி உள்ளே வருதுன்னு. லெபனானில் அவங்க என்ன செய்கிறாங்க, அப்பர் கலீலின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த தாண்டி அவங்களுடைய டனல் சோறு தான். இதை நீ இப்போ நூற்றி இருபத்தி மூணாவது நாளில் தான் கண்டுபிடிச்சிருக்க.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகள் டனல்ஸை நீ இன்னும் சரியாக கண்டுபிடிக்கலை, அழிக்கலை. ஏதோ தண்ணி அடிச்சிருவேன்னு போன நீ உன பெரிய ஆயுதக்கிடங்கு, பெரிய நுண்மால் நுழைவுலத்தால் நான் கண்டுபிடித்த ஆயுதங்கள்லாம் இருக்குன்னு அக்டோபர் ஏழுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நீ ஐக்கிய நாடுகள் சபையிலும் இந்த இயூனுடைய இயூ என்று சொல்லக்கூடிய யூரோப்பியன் யூனியனுடைய இருபத்தேழு நாடுகளுடைய சபையிலையும் சொன்ன எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு. ஆனால் அவர்கள் நினைத்தது எல்லாம் செய்தாங்க. நூற்றி இருபத்தி மூணு நாளாக பட்டினி கிடந்து சண்டை போடுறாங்க, உன்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை. அப்போ உன்னை இந்த பார்டர்கள் பாதுகாக்குமா என்றால் பாதுகாக்காது. ஆனால் நீ பஃபர் ஸ்டோன் அமைச்சு தப்பிச்சுக்கணும்னு பார்க்குற. இல்லை கேவலமான ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்க. ரஃபா பார்டரில் குடிமையிருக்கக்கூடிய ரெண்டு லட்சம் பாலஸ்தீனர்களும் செனாய் பகுதிக்கு போக வேண்டுங்கிற. இப்போ சேஃப் சோனு நார்தன் காசாங்கிற, அப்போ தோல்வியை ஒத்துக்கிட்டேன்னு அர்த்தம். வடக்கு காசாவில் தோல்வியை ஒத்துக்கொள்ளுகிறாய் என்று பொருள். அப்போ உனக்கு பிலாடெல்பியா பாதுகாப்பு இல்லை, இதுவும் இல்லை. எது காசா வளைவுக்குள்ளால் பாதுகாப்பு இல்லை. நீ அகலியை தோண்டு எத்தனையோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகலியை தோண்டியும் இருக்கிறார்கள், அகலிகளை கடந்து முற்றுகைகளை நடத்தி வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். இவங்க இப்போது ஒன்றையெல்லாம் விட உன் அப்பன் திட்டனதெல்லாம் கையில் வச்சுருக்கான்ல அவன். அதாவது தொடுத்து ஆக்கிரமிப்பு கீழே எழுபத்தஞ்சு வருஷமாக ஆக்கிரமிப்பு கீழே இருக்க ஒரு சமுதாயம், உணவுக்கும் தண்ணிக்கும் மின்சாரத்துக்கும் ஒன்றை நம்பி இருக்கக்கூடிய சமுதாயம் விஞ்ஞானத்தில் எவ்வளோ வளர்ந்துருக்கான்னு பார்த்துக்கோ. அவன் நித்த நித்தம் ஒரு புது ஆயுதத்தை கொண்டு வரான், நீ மலைச்சு போய் நிற்கிற. அப்போ அவன் இந்த பரபரப்புகளுக்கு அப்பால் பட்டு நின்று ஒரு கூட்டம் ஆராய்ச்சிகளை செய்து அண்டர் கிரவுண்டில் ஃபேக்ட்ரி வச்சு ஆயுதங்களை தயாரித்து உன்னை தாக்குறான். நீ வந்து அமெரிக்கா, இயூ என்னமெல்லாம் உண்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தும் ஆயுத பிச்சை எடுத்து கூலிப்படையை கொண்டு வந்து எதுவுமே சாதிக்க முடியலை. அப்போ எவ்வளோ வலுவான ஒரு போராளிகள் குழுவை நீ சந்திக்கிறாய் என்பதை நீ மனதில் வைத்து கொண்டால் இந்த சுற்றி அகல் தோண்டி பொழைச்சிக்கலாங்கிறது இனிமேல் நடக்காது என்பது தெளிவாகிறது. அடுத்து சிரியா, இவங்க அமெரிக்காவும் யூகேயும் நிறைய தாக்கிட்டாங்க, அதனால் பயந்துட்டாங்கன்னு இல்லை. நேற்று செங்கடலில் ஒரு செய்தி வருது, செங்கடலில் என்னமெல்லாமோ நடக்கு, டீட்டெயில்ஸ் இல்லைன்னு. நான் அதை நேற்று சொல்லலை. இப்படி many things are happening in Red Red Sea but no டீட்டெயில்ஸ்னு ஒரு செய்தி எது அல் மயாதீனில் வருது, மற்ற பாலஸ்தீன் கிரானிக்கலில் வருது, எதுவுமே டீட்டெயில்ஸ் இல்லைன்னு. இப்போ ரெண்டு செய்தி அவங்க சொல்கிறாங்க. ஐம்பத்தேழு நாட்டிக்கல் மைல்ஸுக்கு அந்த பக்கம் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வந்துருக்கு. அதனால் யூகேனுடைய ஆங்கில நாட்டினுடைய வியாபார கப்பல்கள் பய பயந்து பதறி திரும்ப போயிருக்கின்றன. அடுத்தது ரெட் சீல வந்த அமெரிக்காவினுடைய கார்கோ ஷிப் ஒன்றை தாக்கியிருக்கிறார்கள். அதுக்கு வந்து அந்த அமெரிக்கானுடைய கார் கார்கோ ஷிப்பு ஸ்டார் நாசியாங்கிறத அடிச்சிருக்காங்க. அடுத்தது யூகேனுடைய ஆங்கில நாட்டினுடைய மார்னிங் டைட் என்ற ஒரு கப்பலையும் தாக்கி இருக்கிறார்கள். தாக்கிவிட்டு அன்சாருல்லா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், the strikes are direct and accurate, கரெக்டாக அடிச்சோம்னு. அதாவது எழுபத்தஞ்சி செகண்டுக்குள்ளால் எங்களை தாக்கிறாங்க, எங்களால் அவர்களுக்கு திருப்பி பதிலடி கொடுப்பதற்கு நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எடுத்து தான் முடிவு பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்குள்ளால் எல்லா டேமேஜும் நடந்து போயிடுதுன்னு உன்னுடைய நேவி ஆஃபீஸர் தான் சொன்னான். அப்போ அந்த ஹவுத்தீஸ் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னு பார்த்துக்கோ. இப்போ ஹவுத்தீஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ருக்காங்க. அதாவது ஹொதைதா என்கிற இடத்தில் அவர்கள் தாக்குதலை நடத்தியதில் எங்களுடைய அப்பாவி மக்கள் எண்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இது எங்களுடைய ட்ரோன் சைட்டோ மிலிட்ரி சைட்டோ இல்லை. அமெரிக்கா மானாவாரியாக குண்டை போட்டுக்கிட்டு எல்லாமே தீவிரவாதிகள் பதுங்கி இருந்த இடம், அவங்களுடைய கப்பலும் அவங்களுடைய ஆயுதங்களும் இருந்த இடம்னு பொய்யை கட்டி விட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் அவன் துணிஞ்சு போய் அடிச்சிருக்கான், ஒரு டஸ்ட்ராயரை அடிச்சிருக்கான். இந்த மூணு செய்தி. அடுத்தது ஐம்பது நாட்டிக்கல் மைல்ஸில் ஒரு எக்ஸ்ப்ளோஷன். அது எதுக்கு? அமெரிக்காவினுடைய கப்பல்களை தடுக்க. அப்போ இப்படி அங்கங்கே குண்டு வெடிக்குது, அதை தான் இவன் போடுறான். என்னமில்லாமல் நடக்கு, ஒரு செய்தியும் இல்லைன்னு. இதில் ஒரு நம்ம வந்து ரெண்டு கப்பலை அவங்க அடித்தது, ஒரு டஸ்ட்ராயரை அடித்தது, ஐம்பத்தேழு நாட்டிக்கல் மைலில் ஒரு ஒரு எக்ஸ்ப்ளோஷன், அதாவது ஒரு குண்டு வெடிப்பு, ஐம்பதாவது நாட்டிக்கல் மைலில் ஒரு குண்டு வெடிப்பு. இந்த இந்த அஞ்சு விஷயந்தான் நமக்கு தெரியுது, மீதி உள்ளது அடுத்தடுத்து வரும்னு அவங்க சொல்கிறாங்க. எங்கள் மக்கள் ஹவுத்தி சொல்கிறாங்க, எங்கள் மக்கள்லாம் இந்த ஹுதைதா பகுதியை தவிர மீதி எல்லாத்துலேயும் அவங்க வந்து நிம்மதியான வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னேன், அதற்கு நேயர்களும் நல்ல பாராட்டுகளை தெரிவித்திருந்தீர்கள். அது என்னவென்று சொன்னால், நாற்பத்தி ரெண்டு வருஷம் இந்த குண்டுவெடிப்புகளை அவர்கள் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அதுக்குள்ளால் எப்படி வாழ்கிறதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எந்த நிமிடமும் இந்த தருதலையற்ற மக்களிடமிருந்து தாக்குதல் வரும் என்பதையும் தெரிந்துதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். வெறுமனை வாழ்ந்துக்கிட்டு இருக்கல, ஆய்வுகளை செய்து புது புது ஆயுதங்களை கண்டுபிடித்து உன்னோட வேகமாக ஆக்குரேட்டாக தாக்கக்கூடிய, கரெக்டாக இலக்கை தாக்கக்கூடிய ஆயுதங்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்போ அதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு காலத்தில் பத்து இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பாலஸ்தீன முஸ்லீம்களை பற்றி நாங்கள் பேசும்போது என்ன சொல்லுவோம்னா, அகதிகள் முகாமிலே இருந்து கொண்டு அவர்கள் டாக்டர்களாகவும் மருத்துவர்களாகவும் ஆராய்ச்சிகளை செய்பவர்களாகவும் உலகம் முழுவதும் மிளிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ அவன் சோத்துக்கு வழி இல்லாமல் தரைக்கு கீழே உட்கார்ந்துக்கிட்டு மிகப்பெரிய வல்லரசன் கருதப்பட்ட அமெரிக்கா, இஸ்ரேல் ரெண்டுனுடைய அறிவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு என்ன செய்கிறான், ஆயுதங்களை கண்டுபிடித்து தாக்குகிறான். அவனோட டனல்ஸை நீ என்ன செய்ய முடியுது? தண்ணி அடிப்பேனே, மெடிட்டரேனியன் சீல இருக்க க தண்ணி அவ்வளோ அங்கே போயிருன்னா கடைசியில் ஸ்டீல் வால் வச்சுருக்கேன், வைக்காமல் இருப்பானடா முட்டா பயல, ஸ்டீல் வால் வச்சுருக்கேன், அந்த தண்ணி போகாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை விட்ரா பண்ணியிருக்கேன். இனிமே இந்த தாக்குதல்களால் ஈராக்கும் சிரியாவும் சும்மா இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஈராக்கு நேற்று கோனிகா என்ற மிகவும் பாதுகாக்கப்பட்ட அமெரிக்கானுடைய பேஸ் ஒன்று அடிச்சிருக்கு. அடித்த உடனே ஆஹோ ஓஹோன்னு இவங்க கத்துனாங்க, இது சும்மா போவாது, நாங்கள் பழி வாங்குவோம்னு. அடுத்த இவன் கத்தி முடிஞ்ச உடனே பதினெட்டு மிசில் அதே ஏரியாவை தாக்கி அத்தனையும் நாசமாக்கிறீங்க. எத்தனை பேர் செத்தான்னு சொல்ல மாட்டான் இனிமே, எத்தனை பேர் செத்தான்னு சொல்ல மாட்டான். ஏன்னா ஒரு அமெரிக்க இராணுவ இராணுவத்தினர் இறந்தால் கூட வாஷிங்டன் பற்றி எரிட்டு எரியுங்கிறது தான் கதை. ஏன்னா அமெரிக்காவில் இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பது எவ்வளவோ முயற்சி பண்ணுகிறார்கள், வானத்தையும் பூமியையும் வாக்களிக்கிறார்கள். இருந்தாலும் அங்கே ஒரு தினம் வந்து சேர மாட்டேங்கிறான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆர்மிக்கு ஆள் எடுத்ததில் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் சேர்ந்தானாம். அதே மிக குறைவுன்னு சொல்கிறாங்க. வருஷத்தை கரெக்டாக நம்ம மனசில் வச்சுக்கணும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அடுத்தால பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. இப்போது குறைஞ்சி குறைஞ்சி இருபத்தி ஐயாயிரம் பேர் மட்டும்தான் இராணுவத்துக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கான். முப்பது வயசு, பதினெட்டுலேருந்து முப்பது வயசில் உள்ள எவனும் நம்ம அமெரிக்கா இராணுவத்துக்கு போகக்கூடாதுன்னு அந்த அமெரிக்காக்காரனும் முடிவு பண்ணியிருக்கானோ. ஏ ஏனென்று சொன்னால், இதுதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஏனென்று சொன்னால் நமது நாடுகள் நமது இராணுவத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. அப்பாவிகளை கொலை செய்வதற்கு நம்மளை பயன்படுத்துகிறார்கள். நாம் அதில் ஊனப்பட்டு குடும்ப வாழ்க்கையை இழக்கிறோம். அதனால வேண்டாம். இதில் என்ன தெரியுமா கொடுமை, அதில் ஒயிட் ரிக்ரூட்ஸு பிளாக் ரிக்ரூட்ஸ்னு வச்சுருக்கான். பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரி ஏன்னு சொல்லி பேசிக்கிட்டான். அவன் வந்து எப்படி ஆர் ஆர்மிக்கு ஆள் சேர்க்கும்போது ஒயிட் ரிக்ரூட்ஸ் தான் இருபத்தையாயிரம் பேரான், பிளாக்கில் எத்தனை பேர் வேணாலும் சேர்த்துக்கிடுவோன்னு. அப்போ இங்கே எப்படிப்பட்ட ஒரு அப்பார்த்தீடு நிலவரி கொள்கை அமெரிக்காவில் செயலில் இருக்கிறது என்று சொன்னால், இராணுவத்தில் வெள்ளையர்கள் வரமாட்டேன் என்று சொன்னால் விட்டு விடுவார்கள், கருப்பர்களுக்கு கம்பல்சரி சர்வீஸ். அதுதான் அதிலிருந்து சொல்லுது. இப்போ அந்த இராணுவ அதிகாரி சொல்கிறான் பைடன்ட்ட, எப்பா நீ எங்கேயும் ஆள் தருவோம்னு சொல்லாத, நம்மகிட்ட ஆள் கிடையாது கொடுக்க. நான் சேர்ந்தவனை ஒரு அஞ்சு வகையாக பிரித்து வச்சுருக்கேன். அதெல்லாம் என்னன்னா, முதல்ல ஃபஸ்ட்டு கேட்டகரி இராணுவத்தில், அமெரிக்க இராணுவத்தை பற்றியாக சொல்லிகிட்டு இருக்கேன். முதல்ல போராடுவதற்கு காம்பிட்டன்ட் ஆனவங்க, சேர்ந்தவனே கொஞ்சம், அதில் யுத்தம் செய்வதற்கு தகுதியானவர்கள் மிகவும் குறைவு, அப்படி ஒரு கேட்டகரி வச்சுருக்கேன். அடுத்தது ப்ரிப்பேர்ட்னஸ், த தகுதிக்கு வந்துடான், எல்லா ட்ரைனிங்கும் முடிச்சிடான், சண்டைக்கு போகணுன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறான், வேண்டாம் பயிற்சியோடு நிறுத்திக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். அடுத்தது மார்ஜினலி ஸ்ட்ராங், கொஞ்சம் ஓரளவுக்கு தைரியமாக சரி போகிறோம் சண்டைக்கு போகிறோன்னு சொல்கிறவன். அடுத்தது வெரி ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, யுத்த களத்துக்கு போவேன், எதிரிகளோடு சண்டையிடுவேன்னு சொல்லக்கூடிய இவங்க ஒன் பர்சன்ட் கூட இல்லைங்கிறான்.
அடுத்தால இது அல்லாமல் அவன் இன்னொரு கேட்டகரியை கொண்டு வரான், அஞ்சாவது கேட்டகரியா, அதாவது வீக் அண்ட் வெரி வீக். அதாவது சேர்ந்தவனில் ரொம்ப சோட போகிறவன், அதுக்கு பிறகு ஒன்றுக்குமே உதவாதவன். அப்போ சேர்ந்ததில் ஒரு பெரிய பெர்சன்டேஜ் வந்து ஒன்றுக்கும் ஆகாதவன் இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் சொன்னேன், ஈராக்குக்கும் சிரியாவுக்கும் தன்னுடைய தளங்கள் தாக்கப்படும் போது அமெரிக்கா ஆயுதத்தை மட்டும் அனுப்புது, ஏன் ஆள் அனுப்பலைன்னு கேட்டேன். அந்த உண்மை இப்போ தான் வெளியில் வருது. அவன் ஆள் அனுப்பாததுக்கு காரணம் அவன்கிட்ட ரெக்ரூட்மெண்ட்டு இல்லை. அப்போ இவங்க சிரியாவும் நிற்கலை, ஈராக்கும் நிற்கலை, தொடுத்து அவங்களுடைய த தளங்களை தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அழியல் அமெரிக்கா அழியணும், இனிமேல் இங்கே உங்களுடைய ஆதிக்கங்கள் இருக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ அமெரிக்கா இப்பொழுது ஆள் பற்றாக்குறையால் இருக்கிறது. ஒரு ஆயிரம் பேரை இஸ்ரேலுக்கு அனுப்புன்னு சொன்னானே அவனை வந்தே சேரலை. ஏற்கனவே இருக்கவனை கூட விட்டா போதும் ஓடிடலான்னு தான் இருக்கான். ஆகவே என்ன ஆகிறது என்று சொன்னால் அமெரிக்காவும் சேர்ந்து திவால் ஆகிறது என்பதுதான் உண்மை. இன்னும் ஒரு சின்ன அதிர்ச்சியான தகவல் என்று சொன்னால், எய்டுன்னு மருத்துவங்களை அனுப்புகிறாங்க, உதவியாக மருத்துவ பொருட்களை அனுப்புகிறார்கள். அது என்னவென்று இப்பொழுது போராளிகளுக்குள் அறிவித்திருக்கிறது என்று சொன்னால், உலகெங்கும் விற்காத மருந்துகளை சர்ப்ளஸ் மெடிசன் அஸ் எய்டு, அங்கங்கே மிஞ்சி கிடக்கலா, அது இவனுக்கு தேவையோ இல்லையோ அள்ளி போடுறான். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் சொன்னேன், கோவிட் நைன்டீனில் உள்ள அந்த மருந்துகளை எல்லாம் அனுப்புகிறார்கள்னு இப்போ இப்படி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தது நாலு வேவு பார்க்கும் ட்ரோன்ஸை, அது ஆளில்லா விமானத்தை ஹமாஸ் சகோதரர்கள் கையகப்படுத்தியிருக்காங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இஸ்ரேலுடைய நாட்டுக்கு விட்டு அவர்கள் தகவல் எடுப்பார்கள் என்று. ஆக சகோதரர்களே, எல்லா பக்கமும் இவர்கள் எல்லா விதத்திலையும் தோல்வி, டெக்னாலஜிக்கலாக தோல்வி. அதை ஒரு தான் அழகாக சொல்கிறான், நீங்கள் மிலிட்டரி வைஸாக போனால், மசில் வைஸாக போனால், அதாவது பலத்தை கொண்டு போனால் அவன் அடித்து காட்டுறான், நூற்றி இருபத்தி மூணு நாளாக ஒன்று அடித்து காட்டுறான். நீ டெக்னாலஜி வழியாக போனால் உனக்கு எல்லாமே தோற்று போய் கடைசியில் என்ன செய்கிற பாவம் இந்த அகல் தோன்ற. இதுக்கிடையில் பைடனை இங்கே நமக்கு இங்கே ஒரு இஸ்ரேலில் ஒரு வெறி பிடிச்ச மினிஸ்டர் உள்ள பென்கர், அவன் வந்து அமெரிக்கானோட பிரசிடெண்ட்டு பைடனுக்கு பைத்தியத்தை விட கொஞ்சம் குறைவான ஒரு நோயின்ட்டான். ஏன்னா எண்பத்தொரு வயசாச்சு, அவனை பாருங்கள், அவன் திரும்பியும் பிரசிடெண்ட்டுக்கு நிற்பாங்கிறான், அமெரிக்கா அழிஞ்சு போகுங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்கான். அதுக்கு அவன் அப்பா அப்பாலஜி கேட்டிருக்கான், மோகம் கேட்கல. அப்படி நாங்கள் சொன்னது சொன்னால் அதை மன்னிச்சுக்கோ சொல்லிட்டு அவன் தான் சொல்கிறான், எங்களுக்கு நீ தந்த எய்டு பத்தாதுன்னு. அவன் பதினேழு புள்ளி ஆறு மில்லிய பில்லியன் டாலரை கொடுத்த பிறகும் எய்டு பத்தாது, உன்னுடைய உதவிகள் பத்தாதுன்னு இப்போ பழியா அந்த பக்கம் திருப்புறானுவோம். இப்படி பைத்தியக்காரர்கள் எங்கெல்லாம் இருக்காங்கன்னா, அமெரிக்காவினோட ஆட்சியாளர் பைத்தியக்காரன் இவன் சொல்கிறான், இவன்லாம் பைத்தியக்காரன் அவன் சொல்கிறான். அங்கே ஒரு ஏழு லட்சம் பேர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருக்கான். இதுக்கு தொடர்ந்து இந்த யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்களை உங்களுக்கு தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.